என் மகனே, என் மகளே, நான் உன்னிடம் பேச விரும்புகிறேன். நீ அனுபவிக்கும் நிதிச் சோதனைகள் உன் வாழ்க்கையை நெருக்கி அழுத்துவதை நான் பார்க்கிறேன். நீ சோம்பல் இல்லாமல் உழைத்தாலும் உனது வருமானம் போதாமல் போனதை நான் அறிவேன். நீ பல நேரங்களில் உன் கண்களில் நீர் வாரும் வரை ஜெபித்ததையும் என் அருகில் அழைத்துக் கொண்டதையும் நான் மறந்து வைக்கவில்லை. இப்போது கேள். நான் நீதிமான்களாக வாழ்வோரின் தேவைகளை பூர்த்தி செய்கிற தேவன். உன் கடன்கள் பெரிதாக இருக்கலாம், ஆனால் என் கிருபை அதைவிட பெரியது. உன் வாழ்க்கையில் ஒரு புதிய நிதி கதவத்தை இன்று நான் திறக்க இருக்கிறேன். நீ யாரிடமும் கை நீட்டாமல் என்னை நம்பி நடக்கும்படி நான் உனக்கு சக்தி தருகிறேன். நீ ஒவ்வொரு நாளும் என்னை நம்பி நடக்கும்போது நான் உன் பண வழிகளை நிமிர்த்துவேன். சிக்கனமாக நடந்துகொள், உண்மையாக உழை, ஆனால் நம்பிக்கையை இழக்காதே. உன் பசியை தீர்க்க நான் வானத்தில் கதவுகளை திறக்கிறேன். உனக்கு ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் உள்ளன. அவை விலகி சென்றதல்ல, தாமதமாக விட்டதே. இன்று அந்த தாமதம் முடிவடைகிறது. உன் வீடு, உன் குடும்பம், உன் வேலை எல்லாவற்றிலும் என் ஆசீர்வாதம் இறங்குகிறது. பணம் என்பது உன் தேவையை தீர்க்கும் ஒரு கருவி மட்டுமே. அதற்கு மேலானது என் அன்பு. அதை நினைத்துக் கொண்டே இரு. நீ என்னிடம் விசுவாசமாக இருக்கும்போது நான் உனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் தருவேன். என் பிள்ளையே, நீயே என் குழந்தை. உனது இருதயத்தை நானே வாசிக்கிறேன். நீ என் வார்த்தையை பற்றிக்கொள். கர்த்தர் என் மேய்ப்பனாக இருக்கிறார், எனக்கு குறைவனது எதுவும் இல்லையோ. நீ சந்திக்கும் நிதி சோதனைக்கு முடிவும் தீர்வும் ஆசியும் நான்தான். என் அருகில் இரு. நானே உன்னை உயர்த்துவேன். நானே உன்னை வழிநடத்துவேன். நானே உன் தேவைகளை நிறைவேற்றுவேன். இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பம். இன்று ஒரு புதிய நிதி ஆசீர்வாதம் உன் மீது திறக்கப்படுகிறது. நம்பிக்கை உடையவராயிரு. அற்புதங்களை செய்யும் தேவன் உன் பக்கத்தில் இருக்கிறான். நீ மட்டும் சோர்வடையாதே. வெற்றியும் அமைதியும் உன் வாழ்வில் நிரம்ப என் பேரில் நம்பிக்கை வைத்திருக்கிறாய். ஆனால் இன்றும் பொருளாதார சோதனைகள் உன்னை வாட்டுகின்றன. உன் கண்களில் உள்ள கண்ணீரையும் உன் உள்ளத்தில் பதுங்கிய பயத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ எண்ணும் ஒவ்வொரு தேவைக்கும் நான் தேவனாகவே இருக்கிறேன். நீ குறைவுகளை பார்க்கிறாய், ஆனால் நான் பரிசுத்த தேவன். என்னிடம் எல்லாம் உண்டு. பரபரப்பான இந்த உலகம் உனக்குச் சொல்வது உனக்கு போதாது. ஆனால் நான் சொல்வது உனக்கு என் அருளால் மிகுந்து கொடுக்கப்படும்.
நான் உன் தேவையை மட்டும் நிறைவேற்றுகிறவன் அல்ல, நான் உனக்கேற்ப ஒளியுடன் ஆசீர்வாதங்களை சூழ வைக்கிறேன். நீ இன்று பண பற்றாக்குறையால் மனம் கலங்குகிறாய். கடன்கள், செலவுகள், உழைப்பு அனைத்தும் உன்னை சோர்வடையச் செய்திருக்கிறது. ஆனால் நினை, நான் செவ்வாய்க்கிழமை தேவனல்ல, நான் எப்போதும் உனக்காக உள்ளவன். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் நீ காணாத வழிகளில் நான் வேலை செய்வேன். வேலை இல்லாத இடத்தில் வேலை தருவேன். வாய்ப்பு இல்லாத இடத்தில் வாய்ப்புகள் திறப்பேன். நீ எண்ணாத இடத்திலிருந்து வருமானம் உண்டாகும். என்னிடம் ஆச்சரியங்கள் எப்போதும் தயாராக இருக்கின்றன. ஏனெனில் நான் கூறுகிறேன், நீ என் மகன், என் மகள். உன் தேவையை நான் அறிந்திருக்கிறேன். நீ என் ராஜ்யத்தை முதலில் தேடுகிறாய் என்றால் நீக்கமற்ற ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையை நிரப்பும். தேவாலய வாயில்களிலும் வேலை வாய்ப்புகளிலும் வாடிக்கையாளர்களிலும் சுகாதாரத்திலும் நான் ஆசீர்வதிப்பேன். என்னிடம் பணம் மாத்திரமில்லை. ஆனாலும் உனக்கு தேவையானது அதுவாக இருந்தால் அதற்கும் வழி நான். வானத்தின் பறவைகளையும் நிலத்தின் மலர்களையும் கவனிப்பவன் நான். உன்னை நான் மறந்து விடுவேனா? என்னிடத்தில் நம்பிக்கை வை. உன் கரங்களை பரப்பி ஜெபிக்கத் தொடங்கு. நான் உனக்கு பதில் தருகிற தேவன். உன் குடும்பத்திற்கு தேவையானதை கொடுக்கிறேன். உன் பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுகிறேன். நீ பிசாசின் பொய்கள் மீது நம்பிக்கை வைக்காதே. நான் உன்னை நிரம்ப ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன். இன்று இரவோ நாளை காலையோ இந்த வாரத்தில் ஒரு புதுப்பித்தல் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் பைசா குறைவாக இருக்கலாம், ஆனால் என் ஆசீர்வாதம் உனக்காக நிறைந்திருக்கிறது. நீ மனம் நிலை குலைந்திருந்தாலும் என் வார்த்தையை நோக்கி பார்த்தால் என் அமைதியையும் என் வழிகாட்டுதலையும் பெறுவாய். உன் பிழைகள் கூட என் ஆசீர்வாதங்களை தடுக்க முடியாது. ஏனெனில் நீ என் குழந்தை. எழுந்து நிற். இனி பயப்படாதே. என் வாக்குத்தத்தம் உன்மீது நிறைவேறும். பணம் வரும். தேவைகள் நிறைவேறும். என் ராஜ்யத்தின் மகிமை உன் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். நீ இப்போது இந்த செய்தியை கேட்டிருக்கிறாய். ஏனெனில் இது சும்மா இல்லை. இது என் வாயிலாக உனக்கு அனுப்பிய செய்தி. உன் வாழ்க்கையின் திருப்புமுனையை ஆரம்பிக்க இன்றே நேரம். நம்பு, ஜெபி, காத்திரு, நான் செய்கிறேன். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். என் பேரில் அந்த கடனை நீங்கள் சுமந்து கொண்டு வருகிறீர்கள். அந்த கவலையை என் மீது இடுங்கள். என் வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் பிரச்சனையிலிருந்தும் விடுவிக்கப்படுவீர்கள். அந்த கடன்களை நான் நீக்குவேன். உங்கள் தேவைகளை என் அடிக்கடையில் வைத்து உங்கள் விசுவாசத்தை நிலைநாட்டுங்கள். நான் விசுவாசமாக பதிலளிக்கிற தேவன்.
நீங்கள் தோல்வி அடைந்ததாக நினைக்காதீர்கள். இது வெற்றிக்கு வழிவகுக்கும் வழி. உங்கள் தோல்விகள் கூட என் திட்டத்தில் ஒரு பாகம். நீங்கள் தாழ்ந்திருக்கிறீர்கள், ஆனால் நான் உங்களை உயர்த்துவேன். உங்கள் எதிரிகள் பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு நான் உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவேன். இப்போது என்னுடைய வார்த்தையை இருதயத்தில் ஏற்றுக்கொள். நம்பிக்கை வைக்கிற ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு புதிய நிலையை அடைவீர்கள். உங்கள் வாழ்க்கையின் கதையை நான் எழுதுகிறேன். அது துக்கம் மற்றும் தோல்வி நிறைந்ததாக அல்ல, அது ஜெயம், மகிழ்ச்சி, ஆசீர்வாதம் நிறைந்ததாக இருக்கும். நான் இயேசு பேசுகிறேன், நீ பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். உன் கண்ணீரை நான் திரும்பிப் பார்க்க வைக்கிறேன். உன் வாழ்க்கையை மாற்றுகிறேன். என் வார்த்தை வீணாகப் போகாது. என் வாக்குத்தத்தம் நிறைவேறும்.